ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்குறது நமச்சிவாயங்கிற அந்த எழுத்து, அந்த மந்திரம், அந்த சக்தி நம்ம உடம்புல எங்கெங்கே இருக்குங்கிறத சிவவாக்கியர் சொல்கிறாரு. அண்டத்துலேயும் நமச்சிவாயம் இருக்குது, பிண்டத்துலேயும் நமச்சிவாயம் இருக்குது. நம்ம உடம்புலையும் புற நமச்சிவாயம், அக நமச்சிவாயம் இருக்குது. புற நமச்சிவாயம் நம்ம உடம்புல நமச்சிவாயம் எங்கே பொருந்து நிற்குதுங்கிறத சிவவாக்கியர் நல்லா சொல்கிறாரு. அதை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். உடம்புல எங்கெங்கே நமச்சிவாயம் இருக்குங்கிறத சிவவாக்கியர் சொல்கிறாரு. அடுத்து அகத்தில் இருக்கிறத பார்த்துக்கணும். நவ்விரண்டு காலதாய் நவின்ற மௌ வைரதாய் சிவ்விரண்டு தோளதாய் சிறந்த வவ்வு வாயதாய் எவ்விரண்டு கண்ணதாய் அமர்ந்து நின்ற நேர்மையில் செவ்வை ஒத்து நின்றதே சிவாயம் அஞ்சு எழுத்துமே. நவ்விரண்டு காலதாய், அந்த இரண்டு கால்களில் நா என்ற எழுத்து, இரண்டு கால்களில் நா என்ற எழுத்து, நவ்விரண்டு காலதாய் நவின்ற அந்த நா என்ற எழுத்து, மவ்வுங்கிற எழுத்துல வயிறு, இரு கால்களில் நா என்ற எழுத்து, வயிற்றில் மா என்ற எழுத்து, தோள்கள் ரெண்டிலும் சி என்ற எழுத்து, சிவு ரெண்டு தோளதாயின்னு சொல்றாரு. நவ்விரண்டு காலதாய் நவின்ற மவ் வயிறதாய், மவ்வுங்கிறது வயிறில், சிவ்விரண்டு சீங்கிறது தோலில் தோளதாய், சிறந்த வவ்வு வாய்தாய், வவ்வுங்கிற வகாரம், வாங்கிறது வாயி, சி தோல், வா வாயி, வாயில் இருக்குது. எவ்வு ரெண்டு கண்ணதாய், இந்த யாங்கிறது கண்ணில் இருக்குது, யகாரம் கண்ணில், யா கண்ணில், அமர்ந்து நின்ற நேர்மையில் செவ்வாய் ஊத்து நின்றதை சிவாயம் அஞ்சு எழுத்துமே. இந்த நமச்சிவாயங்கிற மந்திரம் அண்டத்தில் முழுக்க பிரபஞ்சமெங்கு நமச்சிவாயம் இருக்குது. நா மா சி வா யா எல்லாமே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிறது அஞ்சு விதமான மகாசக்திகள் திரண்டு ஒரே பரமசிவமாக இருக்குது. அந்த அந்த ஒரே பரமசிவமே பிரிஞ்சு அஞ்சா மாறும்போது அது அண்டத்துலேயும் இருக்குது, நம்ம பிண்டத்தில் இருக்குது. நம்ம பிண்டத்தில் நம்ம உடம்புல எங்கே இருக்கு இருக்குங்கிறத சிவவாக்கியர் சொல்கிறாரு. நான் கால்களில், நாங்கிறது ரெண்டு கால்கள்லையும் நான் என்ற எழுத்து, ரெண்டு கா இரு கால்களில் நான் என்ற எழுத்து, வயிற்றில் மா என்ற எழுத்து, தோள்கள் ரெண்டுலேயும் சி என்ற எழுத்து, வாயில வா என்ற எழுத்து, கண்கள் ரெண்டுலேயும் யா என்ற எழுத்து. நம் புற உடம்பில் நமச்சிவாயா இருக்க இடங்கள் இந்த நா மா சிவாயா எல்லாமே காலிலேருந்து மேலோடி யகாரத்தில் இங்கே முடியுது. இது உடம்புல உள்ள நமச்சிவாயம், புற நமச்சிவாயம், புற உடம்பு நமச்சிவாயம், புற நமச்சிவாயம். இப்போ அக நமச்சிவாயம் எது சொல்கிறோம்? மூலாதாரம், மூலாதாரம் ஆறு ஆதாரங்களே, ஆறு ஆதாரங்கள், ஆதார சக்கரமே அக நமச்சிவாயம். அது ஆறு ஆதாரம் என்ன? ஓம்ங்கிறதுல வரும். மூலாதாரம் இதில் ஓங்காரம் ஒலிக்கும். கணபதி வல்லமை இருப்பாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், சுவாதிட்டனம், இது மாதிரி மேலே வரைக்கும் வரும். ஆக்கிங்க வரைக்கும் அப்படியே வரும். ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அப்படின்னு ஆறு சக்கரங்களும், ஆறு சக்கரங்களும் அக நமச்சிவாயா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம் இந்த மாதிரி வரும். ஆறு சக்கரமும் அக நமச்சிவாயா, அகத்தில் இருக்கும் நமச்சிவாயம். நம்ம அகத்துல உடம்புக்குள்ள அகத்துல சூட்சமா இருக்கக்கூடிய நமச்சிவாயம் எங்க இருக்குன்னா அந்த ஆறு சக்கரத்துல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், இந்த மாதிரி எல்லாம் அநாகதம், விசுத்தி ஆகிய இந்த இதில் இருக்கும். இந்த ஆறு சக்கரங்கள்லையும் அகத்தில் இருக்க நமச்சிவாயம். இந்த மூலாதாரத்தில் ஓம், ஓங்காரம், ஓங்காரம், ஓம், மூலாதாரம், இந்த மாதிரி ஒவ்வொன்று ஆறு சக்கரத்துலேயே அந்த மந்திரங்கள் ஒலிக்கும். மந்திர எழுத்தா அக நமச்சிவாயம் ஆறு சக்கரத்தில் இருக்குது. இது புறச்சம புற நமச்சிவாயம். நம்ம உடம்புல வெளிப்படையாக இருக்கிறதுல காலு, வயிறு, தோல், காலு, வயிறு, தோல், வாய், கண்ணு, இந்த மாதிரி காலு, வயிறு, தோல், வாய், கண்கள், இப்படி இந்த அஞ்சும் புற நமச்சிவாய. அகர அக நமச்சிவாய ஆறு சக்கரமாக உள்ளும் புறமும் நமச்சிவாய நமக்குள்ள இருக்கிறது. இதைத்தான் போகர் சொல்றார், உள்ளும் புறமும் நமச்சிவாயா அப்படிங்கிறாரு. அண்டமும் பிண்டமும் நமச்சிவாயா, உள்ளும் அகமும் புறமும் நமச்சிவாயா. அக நமச்சிவாய என்னன்னா ஆறு சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதாரம், மணிபுரகம், இந்த மாதிரி அநாகதம், இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். புற நமச்சிவாயா காலு, அடுத்து வயிறு, அடுத்து தோல், அடுத்து வாய், கண்ணு, இது புற நமச்சிவாயா. இதெல்லாம் சித்தர்கள் நம்ம உடம்புல எங்கெங்க இருக்கு, அகத்துல எங்க இருக்கு, புறத்துல எங்க இருக்குங்கிற உணர்ந்து அவங்க தவத்தை செய்வாங்க. அதனால அண்டமும் பிண்டமும் நமச்சிவாயா, உலகெங்கும் அண்ட பிரபஞ்சம் எங்கும் வியாபித்து நிற்குது. சின்ன அணுவிலிருந்து அண்ட வரைக்கும் நமச்சிவாயத்தினுடைய சக்தி ஒழித்து கொண்டே இருக்குங்கிறத சித்தர்கள் முழுமையாக சொல்றாங்க. அதனால சித்தர்கள் சொல்ல பாடல்கள் என்னென்ன ரகசியங்கள் இருக்கு. நமச்சிவாயனா அந்த சக்திகள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்ங்கிற ஐந்து வகையான சக்திகள்.
அந்த ஐந்து வகையான சக்தியிலும் ஒன்றிணைஞ்சா அதே பரமேஸ்வரனா பரசிவமாக ஆதிசிவனாக உருவாகிற அந்த மகா சக்தியிலும் ஐந்து மகா சக்தியும் இணைந்தால் பரமசிவம் பரமேஸ்வரன் பரமேஸ்வர பரமேஸ்வரனாக மாறுகிறது. அதே சர்வேஸ்வரன் ஆதிசிவம் ஆதிசிவமாக மாறுகிறது. இந்த பரமேஸ்வரிலிருந்து மகா சக்தியிலிருந்து பிரிந்து இந்த ஐந்து சக்தியில் பெரும் சக்திகளாக பிரிகிறது. இப்போ எப்படி நம்மளுடைய உடம்புல அங்கங்கள் பலவாக இருந்தாலும் உடம்புங்கிறது ஒன்று தான். இந்த உடம்புங்கிறது இதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். இது நாங்கிறது ஒரு உறுப்பு, மாங்கிறது ஒரு சக்தி, ஒரு இது ஒரு அங்கம், நாங்கிறது ஒரு அங்கம், மாங்கிறது ஒரு அங்கம், சீங்கிறது அங்கம், வாங்கிறது ஒரு அங்கம், யகங்கிற அங்கம். இந்த ஐந்து அங்கங்களும் சேர்ந்து நம்ம உடம்புங்கிற பேர் வைக்கிறோம். ஒருத்தரை கூடும்போது ஒரு என்னது அவன் உடம்பு முழுசாக இருந்தாதே அவன் மனிதனாகிறான். இது மூணு மூன்று ஐந்தும் சேரும்போது மனிதனாகிறான். இந்த ஐந்து அங்கங்களும் அதன் அதன் வேலையை செய்தால்தான் உடம்புங்கிற அந்த பரமாத்மா இயங்க முடியும், பரமேஸ்வரன் இயங்க முடியும். அந்த பரமேஸ்வரனுக்கு பேர் ஐந்து எனது பரமேஸ்வரன். இந்த ஐந்து அங்கங்கள் சேர்ந்துதான் உடம்பு. இதைத்தான் சித்தர்கள் அது விண்ணீசன், அந்த மகா மகா சக்தியில் பஞ்சபூத மகா அண்ட பஞ்சபூதம் சேர்ந்தது விண்ணீசனாக இருக்கிறான். இந்த உடம்புல இருக்க அந்த புற அங்கங்களாக சேர்ந்து மண்ணீசனாக நாம் இருக்கிறோம். நாம் மண்ணீசன், அவர் ஈசன், அவர் அண்டங்களை அண்டங்களில் இருக்கிறவர் விண்ணீசன். இதைத்தான் சித்தர்கள் அப்படி சூட்சமாக சொல்றாங்க. நம்ம உடம்புல என்னென்ன பஞ்சபூதங்களும் இந்த இந்த இறை சக்தி சிவனுடைய சக்தி உடம்புல எப்படி அங்கமா நிற்குது. இந்த அங்கங்கள் பலவாக இருந்தாலும் உடம்புங்கிறது ஒண்ணுதான். அப்ப கை வர கால் வரேன்னு புரிஞ்சா மண்டையை போட்டுருவோம். அப்ப நாங்கிறது தனி, மாங்கிறது தனி, எல்லாம் தனித்தனியாக உடம்புல இருந்து பிரிஞ்சா என்ன ஆகும்? தனியாக அனாதே கிடக்கும். அதுபோல இந்த ஐந்து சக்தியும் சேர்ந்தது சேர்ந்தால்தான் பிரபஞ்சமும் அண்டமும் பிண்டமும் ஐந்தும் சேர்ந்தால்தான் இயங்க முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்றாங்க. நம்ம கை காலை தனியாக வெட்டி போட்டால் என்ன ஆகும்? வயிறு தனியாக, கண்ணு தனியாக, கால் தனியாக போட்டால் இயக்கம் நின்று போகும். இயக்கங்களா ஒரு ஒரு மனிதனுடைய இயக்கமும் சகல செயல் நின்று போகும். அதுபோல இந்த ஐந்து ஆற்றல்கள் இல்லாட்டி இந்த அண்டமே இல்லை. ஐந்து ஆற்றல்களும் சேர்ந்து தான் சேர்ந்துதே இந்த அண்டத்தையும் பிண்டத்தையும் பிரபஞ்சத்தையும் இயக்கிக்கிட்டே இருக்குங்கிறத சித்தர்கள் சூட்சமாக சொல்றாரு. சிவவாக்கியர் சொல்றாரு, நவ்விரண்டு காலதாய் நவின்றமோ வயிறதாய் சிவ்விரண்டு தோளதாய் சிறந்த வவ்வு வாயதாய் எவ்விரண்டு கண்ணதாய் அமர்ந்து நின்ற நேர்மையில் செவ்வையொத்து நின்றதே சிவாயம் ஐந்து எழுத்து அஞ்சு எழுத்துமே. இது மூலம் நல்லா ஒழுங்கா அமைஞ்சிருக்கிறதே. உங்க அந்த நமச்சிவாயங்கிற சொல்லு உடம்புல ஒழுங்கா செவ்வையா ஒத்து நிற்குது அப்படிங்கிறாரு. இதனுடைய பிரபஞ்சத்துடைய சூட்சும ரகசியத்தை சித்தர்கள் நாலு வரியில் அப்படியே நுணுக்கமாக அமைச்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. அதை பார்த்து உணர்ந்து இந்த ஆத்மாவை நாம் ஈசனுடன் சேர்றதுக்கு என்ன வழியோ அந்த வழியில் நாம் கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.